தமிழகத்தின் ஒரு சின்ன கிராமத்தில் பழமையான ஒரு அரண்மனை இருந்தது. அந்த அரண்மனை காலங்காலமாக வதந்திகளால் சூழப்பட்டிருந்தது. அந்த அரண்மனையில் இரவு நேரம் நுழைந்தவர்கள் மீண்டும் திரும்பி வரமாட்டார்கள் என்று கிராமத்தில் உள்ள மக்கள் நம்பிக்கையுடன் பேசிக் கொண்டிருந்தார்கள். அரண்மனையின் மர்மத்தை அறிய பத்திரிகையாளர் விஷால் ஆர்வமாக விரும்பினார். அவர் பக்கத்திலிருந்த பழைய ஆவணங்களை படித்து அந்த அரண்மனை ஒரு மன்னனின் சொத்து என்பது அறிந்தார். அந்த மன்னன் தனது செல்வங்களை பாதுகாக்க ஒரு ரகசிய அறையை உருவாக்கி அதற்குள் ஓர் பயங்கரமான சாபங்களை பதித்துவிட்டதாக ஆவணங்கள் சொன்னது. ஒரு சாமியார் அந்த மன்னனுக்கு, உன் செல்வங்கள் இந்த அரண்மனையில் மட்டுமே இருக்கும். ஆனால் அதை எவர் எடுத்தாலும் அவர்களை ஆவியாக மாற்றி என் சாபம் வாழ்க்கையை முடிவுக்கு கொண்டு வரும் என்று கூறியதாக அறிந்தார். விஷால் தனது நண்பர் அருணுடன் அந்த அரண்மனைக்குள் நள்ளிரவில் சென்றார். சிறு விளக்குடன் இருவரும் உள்ளே நுழைந்தார்கள். அறைகள் வெறிச்சோடி கிடந்தன. ஆனால் ஒரு மஞ்சள் ஒளி வெகு தூரத்தில் ஒளிர்ந்தனது. அவர்கள் அந்த ஒளியை நோக்கி சென்றபோது ஒரு பழைய மூடிய கதவு எதிரில் தெரிந்தது. கதவை திறப்பதற்கு முன் அருகில் ஒரு கல் சுவரில் எச்சரிக்கை வார்த்தைகள், இங்கு நுழைந்தவனை மரணம் அழைக்கும் என்ற வாசகத்தை பார்த்ததும் சற்று பயம் இருந்தாலும் விஷால் தைரியமாக கதவை திறந்தார். அடுத்த நிமிடமே ஒரு சிரிப்பு, பின்பு முழு அமைதி. அருண் திரும்பி பார்க்கும்போது விஷால் அங்கேயே காணாமல் போனான். அருண் அச்சத்தில் அங்கிருந்து ஓடிப்போனார். மர்மம் இன்னும் கிராமத்தில் பேசப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. விஷால் அந்த அறைக்குள் என்ன ஆனார்? அந்த அரண்மனைக்கு பின்னால் உண்மையான சாபம் இருக்கிறதா? முடிவற்ற மர்மம்.